ஆந்திர முதல்வர் ஜெகன்மோகன் ரெட்டியை கல்லால் தாக்கிய நபர்களை கண்டித்து தமிழக ஒய்.எஸ்.ஆர் காங்கிரஸ் கட்சியினர் போராட்டத்தில் ஈடுபட்டனர். கடந்த 13ஆம் தேதி இரவு விஜயவாடாவில் ஆந்திர முதல்வர் ஜெகன்மோகன் ரெட்டி பிரச்சாரத்தில் ஈடுபட்டு வந்தபோது மர்ம நபர் சிலர் கற்களை வீசியதில் ஜெகன்மோகன் ரெட்டிக்கு நெற்றியில் லேசான காயம் ஏற்பட்டது. இச்சம்பவம் ஆந்திராவில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ள நிலையில் ஒய்.எஸ்.ஆர் காங்கிரஸ் இச்சம்பவத்திற்கு கண்டனத்தை தெரிவிக்கும் வகையில் ஆங்காங்கே போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். அந்த வகையில் சென்னை வள்ளுவர் கோட்டத்தில் தமிழக ஒய்.ஆர்.எஸ் காங்கிரஸ் கட்சியினர் சுமார் 100க்கும் மேற்பட்டோர் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த அக்கட்சியின் மாநில தலைவர் ஜாகிர் உசேன், ஆந்திர முதல்வர் தேர்தலுக்கான பிரச்சாரத்தில் ஈடுபட்டு வந்தபோது கல் வீசி தாக்குதல் நடத்தியது எதிர்க்கட்சியின் சதிவேலை எனவும், மக்களின் ஆதரவை பொறுத்துக் கொள்ள முடியாமல் தாக்குதல் நடத்தியதாகவும், நிச்சயமாக இந்த முறையும் ஜெகன்மோகன் ரெட்டி வெற்றி பெறுவார், இதை எந்த தீய சக்தியாலும் தடுக்க முடியாது எனவும், கல் வீசிய சம்பவத்திற்கு முதல் ஆளாக கண்டனத்தை தெரிவித்த தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலினுக்கு நன்றி எனவும் அவர் தெரிவித்தார். இதனைத் தொடர்ந்து பேசிய கட்சியின் மாநில பேச்சாளர் கிருத்திகா, பூக்கள் மீது கற்களை மறைத்து முதுகு பின்னால் நின்று தாக்கி இருப்பதாகவும், கடந்த 2019ஆம் ஆண்டு இதே நாடகத்தை எதிர்க்கட்சி நடத்தியதாகவும், தற்போது அதே போன்ற ஒரு நாடகத்தை நடத்துவதாகவும், இதனால் சப்போர்ட் கிடைக்காது என நினைத்துள்ளனர், ஆனால் உலக அளவில் திரும்பி பார்க்க வைத்துள்ளதாகவும் அவர் தெரிவித்தார். இந்த சம்பவம் தொடர்பாக 4 பேரை பிடித்து போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருவதாகவும், தேர்தல் பிரச்சாரத்தில் ஜெகன்மோகன் ரெட்டி ஈடுபட்டு வருவதால் இதனை பெரிதுபடுத்த வேண்டாம் என தெரிவித்திருப்பதாகவும் அவர் கூறினார்.
ஜெய் ஜெகன்! கண்டிக்கின்றோம், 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 கண்டிக்கின்றோம். பாபுவை கண்டிக்கின்றோம், சந்திரபாபுவை கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். சந்திரபாபுவை கண்டிக்கின்றோம், பவன் கல்யாணை கண்டிக்கின்றோம், பிஜேபியை கண்டிக்கின்றோம், நாயுடுவை கண்டிக்கின்றோம். வெளியே போ, வெளியே போ, ஆந்திரா விட்டு வெளியே போ, வெளியே போ, வெளியே போ, ஆந்திரா விட்டு வெளியே போ.
చంద్రబాబు ఖండిస్తాం. చంద్రబాబు నీచ బుద్ధిని ఖండిస్తాం.
ஒய்.எஸ். ஜெகன்மோகன் ரெட்டி அவர்கள் அங்கு நடைபெறும் சட்டமன்ற தேர்தல் மற்றும் பாராளுமன்ற தேர்தலுக்கு மக்களை தேடி, மக்களின் ஆதரவை தேடி அவர்களை நேரில் சந்தித்து வாக்குரிமை கேட்டு சென்ற எங்களுடைய தலைவர் திரு ஒய்.எஸ். ஜெகன்மோகன் ரெட்டி அவர்களை நாச வேலை செய்து அவரை தாக்கியுள்ளனர். எதிர்க்கட்சிகளின் சதி வேலை இது, நயவஞ்சர்களின் சதி வேலை.